அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் ரிஷபராசினியர்களுக்கு இந்த ஜூன் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சுக்கிரனும் ரிஷப மிதுனத்தில் குரு, சூரியன், புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை இரண்டாம் பாதம் முதல் ரோகிணி, மிருகசிரீஷம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஐந்துக்குரிய புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டில் ஆட்சி பெற்று இருக்கிறார். குரு தொழில் ஸ்தானத்தை பார்வையிடுகிறாருங்க. இதனால தொழில், வியாபாரம் மற்றும் உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதாவது உத்தியோகத்தில் இருப்பவர்கள் காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே போல தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குதுங்க. அதே போல இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டில் குரு இருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இவ்வளவு நாட்களாக ஜென்மத்தில் குரு பகவான் அமர்ந்த போது ஏற்பட்ட சிரமங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக குறைய ஆரம்பிக்குங்க. வலிகளும் குறைய இருக்கு. பொருளாதார பொருள் வளர்த்து அதிகரிக்குங்க. உங்களுடைய பொருட்களுக்கு சந்தையில் நல்ல ஒரு விலை கிடைக்க இருக்குதுங்க. இதுவரை இருந்த செயல் தடைகள் நீங்கி எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. நல்ல முன்னேற்றம் காண இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம வியாபாரம், தொழில் நல்ல விதமாக நடைபெறக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. பனிரெண்டில் சுக்கிரன் இருப்பது குறித்த கவலை வேண்டாங்க. அது அவருக்கு மறைவு ஸ்தானம் என்பதால, மறைவு ஸ்தானம் இல்லை என்பதால் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த இரண்டு வாரங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு நான்கில் செவ்வாய் கேது இணைந்திருக்கிறார்கள். தாயினுடைய உடல்நிலையில கவனமாக இருப்பது நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி சிகிச்சை பெற்றுக் கொள்வது நல்லதுங்க. சொத்துக்களுடைய வில்லங்கம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்க. வாங்கும் போதும் விற்கும் போதும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது. செவ்வாய் சனி பார்வை தொடர்பு கடைசி நேரத்தில் உங்களுடைய சிந்தனையை மாற்றி தவறாக முடிவெடுக்க வைத்துவிடும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. உங்களுடைய நினைப்புக்கு மாறாக செயல்கள் நடக்குங்க. பெற்றோர்களுடன் மன வருத்தம் ஏற்படலாங்க. அது மட்டும் இல்லாம வீடு மாற்றம், இடமாற்றம் கூட உண்டாக இருக்கு. இந்த மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையே ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. அதனால் இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இந்த இரண்டு வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசினியர்களுக்கு பண பற்றாக்குறை ஏற்படாமல் பார்த்து கொள்ள இருக்கார் சுக்கிரன். உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலுமே நிச்சயம் வெற்றி தேடி வந்து வெற்றி தேடி தருவாருங்க. பூமிக்காரகரான செவ்வாய் குடும்ப சூழ்நிலை மன நிம்மதியை தருங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்து குழப்பங்கள் நீங்கி நல்ல ஒரு வரன் அமைய இருக்குது. ஒரு சிலருக்கு சொந்த வீடு அமையும் யோகமும் இருக்கு என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. தேவையான சந்தர்ப்பங்கள் பிறர் உதவி உங்களை தேடி வரும் என்பதை கேதுவினுடைய சஞ்சார நிலை உணர்த்தது. குடும்ப நலன் கருதி நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. உங்களுடைய பிள்ளை அல்லது பெண் ஒருவர் உயர்கல்வி காரணமாகவோ அல்லது உத்தியோக காரணமாக வெளிநாடு செல்லும் யோகம் அமைந்துள்ளத கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஜூன் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனக்காரகரான சனி பகவான் அவரது ஆட்சி வீடான கும்பராசியில் பூரண சுபபலம் பெற்று திகழ்வதால வேலை பார்க்கும் இடத்தில் பணிச்சுமை சற்று அதிகமாக தாங்க இருக்கும். இருந்தாலும் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் மேலதிகாரிகளுடைய ஆதரவும் உற்சாகத்தை அதிகரிக்கும் விதமா அமையிருக்கு. அது மட்டும் இல்லாம தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் சிறு பதவி உயர்வு ஒன்றையும் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் மேற்கொள்ள சிறந்த ஒரு காலகட்டமா அமைகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்கு இக்காலகட்டங்கள்ல. மேலும் என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த ஜூன் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் வர்த்தகத்துறையும் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. சுக்கிரன் உள்ளிட்ட மற்ற கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் லாபகரமான ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இந்த கார்த்திகை புதிய முதலீடுகளிலும் விஸ்தரிப்பு திட்டங்களும் அளவோடு ஈடுபடலாம். ஏற்றுமதி துறையினருக்கு வர்த்தகம் சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் உள்ளதையும் கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. பிரபலமான வெளிநாட்டு நிறுவனம் ஒன்று ஒன்றுடன் விற்பனை ஒப்பந்தம் கையெழுத்தாகுங்க. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ற ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல கலைத்துறையினரை பொறுத்தவரை கலைத்துறை அன்பர்களுக்கு கிரகங்கள் சாதகமாக சஞ்சரிப்பதால் புதிய வாய்ப்புகள் அதிக முயற்சியின்றி கிடைக்க இருக்குதுங்க. அவற்றின் காரணமாக வருமானம் உயர இருக்குதுங்க. சினிமா துறையினர் தங்களுடைய ஆடம்பர செலவுகளை மட்டும் சற்று குறைத்து கொள்வது நல்லது என்பதை குரு பகவானுடைய சஞ்சார நிலை குறிப்பிட்டு காட்டுதுங்க. பணியாட்களின் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு விவாகமாகியுள்ள திரைப்பட நடிகை மற்றும் நடிகர்கள் ஆகியோரிடையே பரஸ்பர கருத்து வேறுபட்டு வேற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு அதிபதியான புதன் சிறந்த சுபபலம் பெற்று வலம் வருகிறார் இந்த வாரம் முழுவதுமே. இதனால் பாடங்கள்ல மனம் ஆர்வத்தோடு ஈடுபடுங்க. விளையாட்டு போட்டிகள், பேச்சு போட்டிகள் ஆகியவற்றில் வெற்றி வாகை சூட கிரக நிலைகள் உங்களுக்கு உதவிகரமாக அமைஞ்சிருக்குதுங்க. உயர்கல்வி பெற வெளிநாடு செல்ல ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான திட்டங்களை நீங்கள் தாராளமாக வகுக்கலாங்க. விவசாயத்துறையினரை பொறுத்தவரை இக்காலகட்டம் முழுவதும் செவ்வாயும் விவசாயத்துறைக்கு தொடர்புள்ள மற்ற கிரகங்களும் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் பல நன்மைகள் உங்களுக்காக காத்திருக்குதுங்க. விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக இருக்குங்க. தேவைக்கு சற்று அதிகமாகவே தண்ணீர் வசதி கிடைக்க இருக்கு. சில தருணங்கள்ல அதிக மழையினால் பயிர்களுக்கு சிறிது சேதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மூலம் அதிக நஷ்டம் ஏற்படாமல் பார்த்து கொள்வது நல்லதுங்க. இத்தருணங்கள்ல ரிஷபராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இக்காலகட்டங்கள்ல வீட்டிற்கு அருகாமையில் உள்ள திருக்கோவிலில் வியாழக்கிழமையில் அரு பெருமாள் ஆலயத்திற்கு சென்று துளசி மாலை சாற்றி வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.